பெண்களுக்கான பாதுகாப்பினை உறுதி செய்யும் எந்த நடவடிக்கையையும் திமுக அரசு எடுக்கவில்லை என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பரபரப்புக்காக சீமான் ஏதேதோ பேசுகிறார். இது கருத்தியல் பொருத்தமோ அரசியல் பொருத்தமோ கால பொருத்தமோ இல்லாத ஒன்று. கவன ஈர்ப்புக்காக பரபரப்புக்காக தன்னை நம்பி வரும் இளைஞர்களை அரசியல் பயணத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் பேசிக் கொண்டிருக்கிறார். பெரியாரின் வெங்காயம்தான் காங்கிரஸ் ஆட்சியை தமிழ்நாட்டில் முடிவுக்கு கொண்டு வந்தது. அந்த வெங்காயம்தான் ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் சனாதன சக்திகளை வேரூன்ற விடாமல் காத்து கொண்டிருக்கிறது. அதே வெங்காயம்தான் சனாதன சக்திகளை இங்கு நுழைய விடாமல் விரட்டியடித்துக் கொண்டிருக்கிறது. இதனை சீமான் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் இந்திய அளவில் சமூக நீதியின் மீது நம்பிக்கை கொண்ட அனைவருக்குமான தலைவர் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு மேலும் ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க stalin உத்தரவிட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் விவகாரத்தில் நீதிமன்றங்களை அரசியல் மேடையாக்க முயற்சிக்க வேண்டாம் என்று நீதிபதி காட்டமாக தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில் முப்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பேருக்கு மட்டுமே அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் அரசு துறைகள், பொதுத்துறை நிறுவனங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் ஆகியவற்றில் காலியாக உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை ஆறரை லட்சமாக அதிகரித்துள்ளது என்றும் அரசு ஊழியர் அமைப்புகள் தெரிவித்துள்ளன. முதலமைச்சர் stalin தலைமையிலான திமுக அரசு படு தோல்வி அடைந்துள்ளது. இதற்கு இதைவிட பெரிய சான்று தேவையில்லை. டிஎன்பிஎஸ்சி சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக கடந்த நான்கு ஆண்டுகளில் முப்பத்து நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பேருக்கு மட்டுமே அரசு வேலைகள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பதிவு செய்தும் பதிவு செய்யாமலும் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி பேர் அரசு வேலைக்காக காத்திருக்கின்றனர். ஆனால் ஆண்டுக்கு பத்தாயிரம் பேருக்கு மட்டும் அரசு வேலை வழங்குவது இளைய தலைமுறையினருக்கு இழைக்கப்படும் பெரும் துரோகம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. எல்லா பணியிடங்களிலும் ஒப்பந்த முறையிலும் குத்தகை அடிப்படையிலும் ஆட்கள் நியமிக்கப்படுகின்றனர். இதில் இடஒதுக்கீடு பின்பற்றப்படுவது இல்லை. மூச்சுக்கு முன்னூறு முறை சமூக நீதி என்று பெருமை பேசும் முதல்வர் stalin உக்கு உண்மையாகவே சமூக நீதியில் அக்கறை இருந்தால் தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள ஆறரை லட்சம் காலி பணியிடங்களையும் உடனே நிரப்ப வேண்டும் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.
ஆட்டோக்களுக்கு அரசு புதிய கட்டணம் நிர்ணயிக்காததால் நாங்களே கட்டணம் நிர்ணயம் செய்துள்ளோம். வரும் ஒன்றாம் தேதி முதல் புதிய கட்டணத்தில் ஆட்டோக்களை இயக்குவோம் என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் டிக்டாக் வீடியோ வெளியிட்ட பதினைந்து வயது மகளை அவரது தந்தையே சுட்டுக் கொன்ற அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜாரின் கொலை வழக்கில் எந்தவொரு வெளிநாட்டுக்கும் தொடர்பில்லை என்று கனடா அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. வட அமெரிக்க நாடான கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் உள்ள சர்ரே என்ற பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் கனடா இந்தியா இடையேயான தூதரக உறவில் விரிசல் ஏற்பட்டது. குறிப்பாக தூதரை இந்தியா திரும்ப பெற்ற நிலையில் இந்திய தூதரக அதிகாரிகளை கனடா அரசு வெளியேற்றியது. இது இரு நாடுகளிடையே மேலும் மோதலை உண்டாக்கியது. இந்நிலையில் ஹர்தீப் சிங் நிஜ்ஜாரின் கொலை வழக்கில் எந்த ஒரு வெளிநாட்டுக்கும் தொடர்பில்லை என்று கனடா விசாரணை ஆணையம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. சுனிதா வில்லியம்ஸை பத்திரமாக பூமிக்கு அழைத்து வர எலான் மஸ்க் உதவியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நாடியுள்ளதாக கூறப்படுகிறது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்து வர ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்துள்ளதாக எலான் மஸ்க் உறுதிப்படுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் அழைப்பை ஏற்று அமெரிக்கா செல்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. பிப்ரவரி நான்காம் தேதி இரு நாட்டு தலைவர்களும் வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசுவார்கள் என்று கூறப்படுகிறது. சவுதி அரேபியாவின் மேற்கு பகுதியில் உள்ள ஜிசான் நகரில் சாலை விபத்து ஏற்பட்டது. இந்த சாலை விபத்தில் மொத்தமாக பதினைந்து பேர் உயிரிழந்தனர். அதில் இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் ஒன்பது பேர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை எவ்வாறு திறம்பட பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்தியாவிடம் இருந்து பிரிட்டன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்நாட்டு மக்களவைத் தலைவர் சர் லின்சே ஹோயில் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு அருகே செல்போன் பார்க்கக்கூடாது என கூறியதால் பதிமூன்று வயது சிறுவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவில் போலீசார் பறிமுதல் செய்த நூற்று ஐம்பது வாகனங்கள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன. தீ விபத்தில் சுமார் நூற்று முப்பது இருசக்கர வாகனங்கள், பத்து ஆட்டோக்கள் மற்றும் பத்து கார்கள் எரிந்துள்ளதாக காவல்துறை மதிப்பிட்டுள்ளது.